இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பிளாஸ்டிக் எடுக்கிறோங்கிறது தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுக்கிறது இந்த பம்பு மோட்டருக்கு வர பிளாஸ்டிக் தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அது வந்து ஒரே யூனிஃபார்மாக இருந்தால் எடுக்கலாம், ஒரே மாதிரி இருந்தால் எடுக்கலாம். நிறையா மாறி மாறி தான் எடுக்க முடியாது. அதனால் ஒரே மாதிரி இருக்கிற அந்த கலர், வெள்ளை கலராக இருக்கிற பிளாஸ்டிக் மட்டும் நம்ம எடுப்போம். அது வந்து நம்ம எடுக்க போகிறத வந்து இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நம்ம வியாபாரம் என்ன ஏதுங்கிறது இப்போ புரியும்.
இடம் எப்படி இருக்குது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இடம் அருமையாக இருக்குதா? எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், அமைதியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே இருக்க மாட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பயமாக இருக்குது பார்க்குறக்கு.
அப்படி கிளம்பலான்ட்டு இருக்கிறோம். ஏன்னா வரும்போது எதுவும் சாப்பிடல, வீட்டிலேருந்து வரும்போது பசி எடுத்துருச்சு. அப்புறம் சரி அப்படின்னு சாப்பிட்ருக்குறோம் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம முடிஞ்சால் வீட்டில் கூட போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு தான் நான் வெறும் பப்ஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்ருக்கிறேன். அப்புறம் சாக்கு வாங்கிட்டு போய் பாருங்கள், எல்லாம் அள்ளிட்டுருக்குறோம். இதுதான் நம்ம எடுக்கிற பழைய பொருள் பிளாஸ்டிக் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே யூனிஃபார்மாக இருந்ததுன்னா, ஒரே கலராக இருந்தால் தான் நம்ம எடுப்போம். அது இந்த மாதிரி வெள்ளை கலர் மட்டும் தான் போகும். உங்கள்கிட்ட இருந்தால் இந்த மாதிரி பழைய பொருள் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் மூட்டையெல்லாம் போட்டு வச்சுட்டு வண்டி பிடிக்கலான்ட்டு போனேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் வண்டி நின்று இருந்துச்சு. அப்புறம் உள்ளே சாப்பிட்ருந்தா அப்படியே அண்ணன் வண்டியில் நம்பர் இருந்தது, ஃபோன் பண்ணி கேட்டேன். அண்ணா இந்த மாதிரி வர கேட்டதுக்கு அண்ணா ஓகேம்மா, மேக்ஸிமம் ஒரு 400 கிலோ ஏற்றிருக்கிறோம். 400 கிலோக்கு கிலோக்கு 10 ரூபானா 400 கிலோக்கு 4000 கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 4000 ரூபாவில் 1600 வண்டி வாடகை போயிடுச்சுன்னா, செலவுலாம் ஒரு 500 போயிடுச்சுன்னா, அப்புறம் நம்ம கையில் கிடைக்கிறது எவ்வளோ நீங்கள் கணக்கு போட்டிங்க, இவ்வளோ தான் நம்மளுக்கு லாபம். மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி நம்ம வியாபாரத்துக்கு தான் போகிறோம். நம்ம என்ன வியாபாரம் பண்ணுறோன்னா பழைய இரும்பு வியாபாரம். அது உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன், புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பழைய இரும்பு வியாபாரம் தான் போயிட்டுருக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் வந்து எடுக்கிறது பண்ணிகிட்ருக்குறோம். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பிளாஸ்டிக் எடுக்கிறோங்கிறது தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுக்கிறது இந்த பம்பு மோட்டருக்கு வர பிளாஸ்டிக் தான் எடுத்துகிட்ருக்குறோம். அது வந்து ஒரே யூனிஃபார்மாக இருந்தால் எடுக்கலாம், ஒரே மாதிரி இருந்தால் எடுக்கலாம். நிறையா மாறி மாறி தான் எடுக்க முடியாது. அதனால் ஒரே மாதிரி இருக்கிற அந்த கலர், வெள்ளை கலராக இருக்கிற பிளாஸ்டிக் மட்டும் நம்ம எடுப்போம். அது வந்து நம்ம எடுக்க போகிறத வந்து இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நம்ம வியாபாரம் என்ன ஏதுங்கிறது இப்போ புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு பார்க்குறவங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஓகே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னூர் ரோட்டில் தான் இருக்கிறோம். அன்னூர் ரோட்டில் நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம கரியாம்பாளையத்தில் தான் நின்று பேசிகிட்டு இருக்கிறோம் உங்கள்கிட்ட. ஏன் வாய்ஸ் கொடுக்குறேன்னா, நம்ம ஒரே இறைச்சலாக இருக்கிறனால, சவுண்டாக இருக்கிறனால நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு இப்போ வியாபாரம் பார்த்தீங்கன்னா பழைய இரும்பும் எடுப்போம், அது போக பிளாஸ்டிக் எடுப்போம், எல்லாமே எடுப்போம். இந்த பிளாஸ்டிக் வந்து என்னென்னா பம்பு மோட்டருக்கு வர பிளாஸ்டிக். இது வந்து நாங்கள் ரெகுலராக எடுக்கிற வியாபாரம். நம்ம வீடியோவில் நீங்கள் பாருங்கள். முதல் முறையாக பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நம்ம சேனலில் இந்த தொழில் வீடியோ போடுற இந்த சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரெகுலராக நம்ம தொழில் வீடியோ போடலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே நம்ம கிளம்பலாம். போகிற வழியில் உங்களுக்கு ஏதாவது இடம் கிடச்சதுன்னா அங்கே நின்று நான் வீடியோ எடுக்கிறேன். பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நான் இப்போ வியாபாரத்துக்கு போயிட்டுருக்குறோம். பார்த்திங்கன்னா 4-5 மாதம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வியாபாரமே இல்லை, ரொம்ப டல்லாக இருந்தது. பார்த்திங்கன்னா ஏதோ அது இதுன்னு சின்ன சின்ன வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வியாபாரம் இல்லாதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, சரி இருக்கிற வியாபாரத்துக்கு போகலான்னு சொல்லி தான் இப்போ நான் போயிட்டுருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இன்றைக்கி ஏதோ ஆண்டவன் ஏதோ கொடுக்குறானோ அதை வச்சு இன்றைக்கி நம்ம சம்பாதிக்கலான்னு சொல்லிட்டு போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆதரவும் கொடுங்க. நீங்களும் இந்த ஆதரவு இந்த சேனலை பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டுட்டிங்கன்னா நாங்கள் ஒரு படி முன்னேறதுக்கு உங்களோட ஒரு உதவியாக இருக்கும், உங்களுடைய ஒரு சின்ன உதவியாக இருக்கும் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கரியாமலையை தாண்டி வந்து நின்றுருக்குறோம். அன்னூருக்கு முன்னாடி பாருங்கள். இந்த இடம் லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குங்க. ஃபுல்லாக நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து எங்கள் கரட்டுமேட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா அன்னூர், புளியம்பட்டி, சத்தியமங்கலம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏரியாலாம் அருமையாக இருக்கும். பச்சை பசல் இருக்கா, பின்னாடி காட்டுறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கா. அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அப்படியே போனீங்கன்னா நேராக போனால் அன்னூர். நின்று கொஞ்சம் ரீல்ஸ் போடலான்ட்டு வந்து நின்றுருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்க அப்படியே போகும்போது அப்படியே முடிஞ்சால் நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். இல்லைன்னா நம்ம ஸ்பாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ புளியம்பட்டி ரோட்டில் தான் இருக்கிறோம். பாருங்கள், ரோடு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். ரோடெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. காட்டுறேன் பாருங்கள், ரோடெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து புளியம்பட்டி ரோட்டில் தான் நின்றுட்டுருக்குறோம். நேராக போனால் புளியம்பட்டி வந்துடும். ஓகே, வாங்க போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இடம் எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். வெயில் இன்றைக்கி அதிகமாக இல்லை, ஆனால் லைட்டாக இருக்குது. இருந்தாலும் வெளுத்து வாங்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீ கடை இருந்தால் டீ குடிக்கலாம். அப்படி டீ கடை இல்லைன்னா நம்ம ஸ்பாட்டுக்கு போய்க்கலாம். ஓகே, போகலாமா? பாய். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தால் வந்தாச்சு புளியம்பட்டிக்கிட்ட. போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு இது பார்த்தேன், சரி காமிக்கலாம். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அழகாக இருக்குது பாருங்கள். புளியம்பட்டி போகிற வழியில் பக்கத்தால் வந்தாச்சு. வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது இடம் பார்த்தேன், பார்க்குறக்கு அழகாக இருந்தது. சரி அதான் நின்று ஒரு வீடியோ எடுக்கலான்னு. எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து புளியம்பட்டி போகிற ரோடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீர் பறவைலாம் நிறையா இருக்குது. இப்போ தான் ஒன்று இங்கே நின்று இருந்தது பாருங்கள். மயில் ரெக்கையெல்லாம் இருக்குது பாருங்க, ஓடிடுச்சு. மீன்லாம் இருக்குது பாருங்க, மீன்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டுற பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க எத்தனை மீன் குஞ்சு, மீன் குஞ்சா இது என்னென்னு சொல்லுங்கள். சரியில்லை, தெரியுதா பாருங்கள். எப்படி இடம் எப்படி இருக்குது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இடம் அருமையாக இருக்குதா? எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், அமைதியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே இருக்க மாட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பயமாக இருக்குது பார்க்குறக்கு. ஒரு ஆற்று மாதிரி பண்ணி இடம், ஆற்று கீழே அப்படியே போகிற இடம். தண்ணி தான் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் கலங்கலாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகலாம். போய் ஸ்பாட்டுக்கு போயிட்டு நம்ம சரக்கு இருக்கா இல்லைன்னு பார்க்கலாம். போகிற இடத்துல டீ கடை பார்த்தா டீ கடை எங்கேயுமே இல்லை. பார்க்கலாம், பக்கத்தில் போய் டீ குடிக்கலான்னு பார்க்கலாம். டைம் வேறு ஆகிப்போச்சு, கிளம்பலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டீ கடைக்கு வந்தாச்சு, டீ குடிச்சிட்ருக்குறோம் பாருங்கள். அப்புறம் ஒரு முட்டை பப்ஸ் சொல்லியிருந்தேன், முட்டை பப்ஸ் சாப்பிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு இருக்கிறோம். ஏன்னா வரும்போது சாப்பிடல, வீட்டிலேருந்து வரும்போது பசி எடுத்துருச்சு. அப்புறம் சரி அப்படின்னு சாப்பிட்ருக்குறோம் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம முடிஞ்சால் வீட்டில் கூட போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு தான் நான் வெறும் பப்ஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்ருக்குறேன். வர வழியில் டீ கடையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. சரி சொல்லிட்டு நம்ம பழசு எடுக்கிற ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. பழைய பொருள் எடுக்கிற ஸ்பாட்டுக்கு. அந்த இடத்துல டீ கடை வந்து டீயை குடிச்சிட்டு போயிடலாம் கையோட சொல்லிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டீயை குடிச்சிட்ருக்கிறேன். ஓகே, இன்றைக்கி போய் பார்க்கலாம் நம்மளுக்கு எவ்வளோ ஆண்டவன் சரக்கு கொடுக்குறான்னு தெரில. ஏதோ நம்மளுக்கு சம்பளத்துக்காவது கொடுத்தாலும் பரவாயில்ல, அவ்வளோதான். எனக்கு சம்பளம் கிடச்சா போதும்னு நினச்சி தான் நான் வியாபாரம் பண்ணுவே தவிர அவ்வளோ கிடைக்கணும் இவ்வளோ கிடைக்கணும் நான் வியாபாரம் பண்ண மாட்டேன். பாருங்கள், கடைசியாக நம்ம சாக்கு வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாக்கு வாங்குறதுக்காக கடையில் வந்து உட்காந்துட்டுருக்குறோம். சாக்கு கடையில் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே வந்தால் இங்கே தான் சாக்கு வாங்குவேன். இங்கே வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரி சொல்லிட்டு அப்புறம் நிழலாக இருக்க சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கலாம் சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். அப்புறம் சாக்கு வாங்கிட்டு போய் பாருங்கள், எல்லாம் அள்ளிட்டுருக்குறோம். இதுதான் நம்ம எடுக்கிற பழைய பொருள் பிளாஸ்டிக் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே யூனிஃபார்மாக இருந்ததுன்னா, ஒரே கலராக இருந்தால் தான் நம்ம எடுப்போம். அது இந்த மாதிரி வெள்ளை கலர் மட்டும் தான் போகும். உங்கள்கிட்ட இருந்தால் இந்த மாதிரி பழைய பொருள் இருந்ததுன்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி போர் மோட்டருக்கு வர பிளாஸ்டிக் ஃப்ரெண்ட்ஸ், போர் மோட்டருக்குள்ளே அந்த ஸ்டீல் பாடி மாதிரி வரும், அதுக்குள்ளே இந்த பிளாஸ்டிக் இருக்கும். இதை வந்து நீங்கள் பழசானதுக்கப்புறம் கழட்டி போட்டுருவாங்க, பம்பு கம்பெனியெல்லாம் தெரியும் அவங்களுக்குலாம். அந்த மாதிரி பிளாஸ்டிக், இந்த மாதிரி பிளாஸ்டிக்லாம் இருந்தால் சொல்லுங்கள், நல்ல ரேட்டுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம். நீங்கள் இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா கீழே நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா என்ன விலை என்ன ஏதுங்கன்னு சொல்லிடுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கமாக இருந்தால் ஒரு ரேட்டு, தூரமாக இருந்தால் ஒரு ரேட்டுக்கு எடுப்போம். ஏன்னா வண்டி வாடகைலாம் இருக்குது. அதனால தான். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா நாங்கள் எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை கேரளாவில் இருந்தாலும் சரி எடுத்துக்கலாம். ஓகே. ஆனால் எங்களுக்கு வெளியூராக இருந்தால் டன்னேஜ் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் ஒரு டன்னுக்கு மேலே இருக்கணும். இல்லை 2 டன்னு 3 டன்னு இந்த மாதிரி தான் எடுப்போம். கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு 100 கிலோ 200 கிலோ இருந்தாலும் சொல்லுங்கள், வந்து எடுத்துக்கிறோம். கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கிறவங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 50 கிலோ இருந்தால் கூட எடுத்துக்கிறோம், கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மூட்டையெல்லாம் போட்டு எல்லாம் கட்டி எல்லாம் வண்டியில் பிடிச்சி எடை போட்டு எல்லாம் ஏற்றியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் நமக்கு 400 கிலோ வந்திருக்குது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கா அப்படி நம்ம எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வண்டி முன்னாடி போயிட்டுருக்குது, நம்ம பின்னாடி இப்படி வந்துட்டுருக்குறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அப்படி நான் போயிட்டுருக்குறேன் பாருங்கள். சாப்பிடக்கூட இல்லை, சரி வீட்டிலே போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு கிளம்பி போயிட்டுருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க, நம்ம அப்படியே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஆட்டோவில் போயிட்டுருக்கு பாருங்கள். நம்ம வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டுருக்குறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம 400 கிலோ வந்து ஒரு சின்ன வண்டி பிடிச்சா ஏற்றிட்டு போகிறோம். ரொம்ப பெரிய வண்டி பிடிச்சா வாடகை அதிகம் சொல்லி நம்ம ஒரு சின்ன வண்டியாக பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் மூட்டையெல்லாம் போட்டு வச்சுட்டு வண்டி பிடிக்கலான்ட்டு போனேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் வண்டி நின்று இருந்துச்சு. அப்புறம் உள்ளே சாப்பிட்ருந்தா அப்படியே அண்ணன் வண்டியில் நம்பர் இருந்தது, ஃபோன் பண்ணி கேட்டேன். அண்ணா இந்த மாதிரி வர கேட்டதுக்கு அண்ணா ஓகே வா எடுத்துடலாம் அப்படின்னாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருப்பூர் போகிறவர். நம்மளுக்காக சரக்கு இறக்குறதுக்காக வந்து கூட வரேன்ருக்காரு. சரி சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு நம்ம லோடெல்லாம் ஏற்றிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் டீ குடிச்சிட்டு போயிடலான்னு அண்ணன் நானும் உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு வந்தோம். பாருங்கள், இந்த கடையில் டீ குடித்தோம். பாருங்கள், இந்த அண்ணா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ வாடகை கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன்னாரு. பாருங்கள், இந்த அண்ணா தான் அது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க கேட்டாங்கன்னா ஒரு 2000 2200 கேட்பாங்க. அண்ணன் ஒரு 1600 கேட்டார். சரி சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு 200 300 கம்மியாக கிடச்சா தான் நம்மளுக்கு ஏதோ கிடைக்கும். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம கிளம்பியாச்சு. கொண்டு போய் நான் இதை இறக்கிட்டு நம்ம கோயம்புத்தூரில் போய் இறக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகணும். இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தில் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பயும் லேட்டாக தான் போவோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் ஒரு 400 கிலோ ஏற்றிருக்கிறோம். 400 கிலோக்கு கிலோக்கு 10 ரூபானா 400 கிலோக்கு 4000 கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 4000 ரூபாவில் 1600 வண்டி வாடகை போயிடுச்சுன்னா, செலவுலாம் ஒரு 500 போயிடுச்சுன்னா, அப்புறம் நம்ம கையில் கிடைக்கிறது எவ்வளோ நீங்கள் கணக்கு போட்டிங்க, இவ்வளோ தான் நம்மளுக்கு லாபம். ஒரு 1500 இந்த மாதிரி லாபம் கிடைக்கும். ரொம்பலாம் லாபம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிலாம் அதிகமாக இருக்காது. மேக்ஸிமம் இவ்வளோ தான் லாபம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்புறம் அது பார்த்தீங்கன்னா டீ காசு அது இதுன்னு இருக்குது. செலவெல்லாம் போச்சுன்னா நமக்கு ஒரு 1500 தான் மேக்ஸிமம் நிற்கும். ஏதோ சம்பளம் கிடச்சா போதும் சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் வியாபாரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Okay, bye friend.